PaperBoy பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ் பாரம்பரிய கலைகளான தெருக்கூத்து மற்றும் நாடக கலைகளை பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல செயல்பட்டு வர்றது தான் நம்ம PaperBoy YouTube Channel. எங்களுடைய இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்ய உங்கள் ஒவ்வொருவருடைய உதவியையும் நாடி நிற்கிறோம். இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
காலையில ஒரு சுடிதார் மாட்டிக்க போ, அப்படியே உத்தரமேல போயிடு. சுடிதார் மாட்டி உத்தரமேல போயிட்டு
ஏன்டா பாடி என்னை பார்த்தாலும் உனக்கு மிளகா கிள்ளி வச்ச மாதிரி இருக்கு நமக்கு.
அங்க வழியில் கடை இருக்கும், போய் உள்ள உட்காந்துக்கு போ.
செஞ்சாரு இல்லையா?
அருமையான வியாபாரம் நடக்கும்.
இந்த மாதிரி வியாபாரம் பண்ணவரே போய் சேர்த்துட்டே
நீ உட்கார்ந்தாலும் அவர் வருவார்.
ஏண்டா ஏய் பொண்ணை கேளுடான்னு கேட்டா அவன் என்னடா நீலக்கண்ணி வலிக்கிறா, எதுக்கு அழுறான்னு கேட்கிறேன்.
கீழே இறக்கி
டேய் இனிமது கொண்டு எப்போது பெற்றெடுத்த தந்தனை பாசத்தை மறந்து அவ பால்ல விஷம் கலந்து சாகடித்தாலோ நாளை சத்தியமா என்ன சாகடிச்சிருவாடா, என்ன சாகடிச்சிருவா.
நாளைக்கு
இனிமே நான் அந்த ஊர்ல இருப்பதா இல்லை, நான் போறேன்டா, நான் போறேன், நான் போறேன்டா.
ஆ எல்லாரும் தான் போக போறோம். காலையில் போடு.
அதனால ஏய் இவன் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது,
அப்ப நான் சாவு அடிச்சவளுக்கு தகுந்த தண்டனை.
இந்த நாட்டில் இருக்கவே கூடாது.
அமைச்சரே
இந்த நாட்டை அமைச்சர் என்ன கொண்டு வா. தகுதியாரி பாருங்களேன், தாலி அத்துட்டான், தாலி அத்துட்டான்.
ஐயோ,
அவராண்ட தான் காட்டி வைக்க போது தெரியுமாவான்.
ஐயே தகுதியாரி, என் தக்காளிக்கு பெற்ற பெண்ணு என் தாலி அத்துட்டான்.
என்ன செய்த தலைவன்? என்ன செய்ய வேண்டும்?
பணத்தை கையில குளத்துல கழுவா, இனிமே அவன் இந்த நாட்டில் இருக்கவே கூடாது.
ம் ம்
பாத்தியா மழையில மழை, அந்த மழை உச்சியில கொண்டு போயிட்டு உருட்டி விடு, வீந்து சாகட்டும், செத்து ஒழிட்டோம்.
செய்து முடிக்க நான் ஏன் வஞ்சகன்?
ஏய் அவன் இருக்கக்கூடாதா? அவன் இருக்கக்கூடாது, செத்து போனாவன் எதுக்கு நான் உயிரோட?
நான் செய்து முடிக்கிறேன்.
ஏய் என் முகத்திலே முடிக்காத, இட்ட கட்டளையை செய்து முடிக்கிறோம், அப்பதான் உங்களுக்கு சம்பளம் புரியுதா?
சரி, புறப்படுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன். பாருங்கள் இப்படி.
கை தட்டு கை தட்டு.
இப்போது எங்கு செல்கிறேன்?
என் நாட்டுக்கு போறேன்.
எதுக்கு?
இறந்த கணவர் உருவ படத்தை பார்த்து
பார்த்து அழுது கொண்டு இருக்க போறீரா?
அதோ பார், உன் கணவர் வா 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 என்று அழைக்கிறார்.
கணவரை சென்று பார்த்து விட்டு
செவடியா முண்டை.
அட பாவி, வார்த்தைக்கு வார்த்தை, என் தக்காளிக்கு பெண்ணு வாழக்கூடாது சாக பெண்ணுன்னு சொன்னா பா சொல்லு, தலைக்கு சுமையாகி விட்டதடா.
ஏய் ஆகிவிட்டதா?
ஆமாண்டா.
இந்த நாட்டை ஆள வேண்டும் என்பதற்காக எல்லாமே வடநாட்டிலிருந்து ஓடி வந்தோம்.
அம்மா
பாப்பு காண விற்கலான்னு
என் உயிர் போதுடா, என் உயிர் போது.
ஓடி வா.
அம்மா
செத்து தொலை.
அட பாவி, என்னுடைய தாயை சாவிடுத்து விட்டாயே, இப்படிதான் உனக்கு என்ன செய்ய?
செத்து
ஏய்,
தர்ம வாழ்வு தன்னை சூத்து
சிட்டிக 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 பண்ணி பேசுறியோ?
இப்ப கம்ம போது பாரு.
அண்ணனிடம் சென்று என்ன சொல்ல போற?
மென்டலுங்க நாங்க தாலி அறுத்த பசங்க. எத்தனை கப்பல் அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்துக்கிறேன் தெரியுமா?
யாருன்னா
பரிங்கப்பட்டு வந்து பார். பன்னீர் ஐயா சொல்லுவார் ராகவன்.
வா, டேய் அந்த மணிலாவது கீழே அதை பார்த்தா எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
ஏய் படிங்க.
ஆமா, உன் தந்தை என்ன தவறு செய்தார்? ஏன் அவருக்கு பாலில் விஷம் வைத்து கொண்டாய்?
ஏமா
சத்தியமாக சொல்கின்ற தளபதிகாரி, எந்த பாவி என்றே தெரியவில்லை. பால் விஷயம் கலந்து என்னுடைய தந்தையை சாகடித்து விட்டான். நான் தான் கொலைகாரி என்று என் மீது பழி சுமத்து விட்டார்களே. உண்மையான கொலைகாரன் யார் என்று எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்,
தங்களுக்கு தெரியுமா? அந்த பாவி எங்கிருக்கின்றார்?
எனக்கு மட்டும்தான் தெரியும்,
அப்படியா?
வேறு யாருக்குமே தெரியாது.
எங்க இருக்கிறான்?
அந்த உண்மை ரகசியத்தை உன்னிடம் கோர வேண்டுமா?
ஆமா.
அப்படி சொல்லிவிட்டால் நான் சொல்ற இடத்துக்கு நீ வரையா?
என்னது?
நான் உன்னிடம் கூறுகிறேன்.
நீங்கள் பேசும் வார்த்தை எனக்கு புரியவில்லை.
புரியவில்லையா? உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட
கொலைகாரனை காட்டிக் கொடுத்தால்
எனக்கு நீ என்ன தர?
நீங்கள் எதை கேட்டாலும் தடையில்லாமல் தருகின்றேன்.
எதை கேட்டாலுமா?
ஐயோ,
எதை கேட்டாலும் தரையா?
அந்த துணி காஞ்சி எடுத்து போடுமா, முன்னுங்க அடப்பான். ஏன்டா பாடுங்க மாதிரி அழிஞ்சுங்க அடப்பீங்க?
எதை கேட்டாலும் தராலும் பாய்கோ.
சரி,
அந்த அமிர்தத்தை நான் பருக வேண்டுமே.
உங்க பேத்தி மாதிரி இல்லை இது.
ஏது மாதிரி விட்டுடா பாய்கிட்டே பேர். நான் என்ன பார்த்தா கிழமை தெரிஞ்ச
டை அடிக்கிறேன்னா வயசு
கேட்ட போய் நான் உன்ன மாதிரி வயசானா தானே ஆ சொல்லிட்டா பாடுறா.
தை பிறந்தா
பதினாறு தான் சொல்லிட்டாரு. என்ன
என்றும் பதினாறு.
ஏய்
உன் தந்தைக்கு பாலில் விஷம் வைத்துக் கொண்ட கொலைகாரன் யார் தெரியுமா?
எங்க இருக்கிற அந்த பாவி?
ஐயாம் ஐயாம் இந்த விஐபி நானே தான்.
வாடா
ஐயோ, என்ன டமால்னு சத்தம் கேட்டு? ஏம்மா பாட்டில் யாருன்னா உடச்சிட்டாங்களா? டேய் கண்ணா, பையில உடச்சது டமா.
ஏய் ஒஸ்டாங்களா?
ஐயோ, கொஞ்சம் கூட வெடி கட்டி குடிப்பேடாப்பா நீ.
டேய் என் நஷ்டடா.
யாரு
இதோ இந்த இந்தி காட்சி
என்ன ஆணவம் இருந்தா இந்த இந்தி காட்சி இந்த ஆந்திரக்கார மேல கைய வச்சுக்கிற, அதை இந்த மலையாளத்தாங்கிட்ட நீ சொல்லிங்கிற.
அதான் ஏய்
அட பாவி, உண்மையான கொலைகாரன் யார் என்று தெரிந்துவிட்டது. இப்பொழுதே நீதிமன்றம் சென்று என் அண்ணனை சந்தித்து உனக்கு தகுந்த தண்டனை.
ஏய் வணக்கம்
உன் அண்ணனிடம் சென்று என்னை காட்டி கொடுக்க
போகிறாயா?
ஆமா,
உன்னை விட்டால் தானே. ஏய்
அன்றொரு நாள் மாபெரும் சபையில் அனைவர் முன்பாக
என்னை பத்தி நான் சொன்னேனே.
பெருமையா பேசினேன்.
பெருமையா பேசினாங்க.
இட்டக்கால் செருப்புக்கு சமமா ஐந்து ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குறோம், நெற்றியில திலகமாக வைக்கிறோமா, பூஜை அறையிலே வணங்கி வந்து வேற மாட்டிக்கிச்சுரா எனக்கு.
இல்ல, நான் அப்படிலாம் சொல்லல.
டேய் அதை வேற கேட்டா பாய், அதை பார்த்தா
ஐநூறு ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்கினா வாயற்படிக்கு வெளியே விடுகிறோம். அந்த செருப்புக்கு சமம்.
என்னை பற்றி பெருமையாக பேசினால் உனக்கு நான் மாலை சுட்டிருப்பேன். பெருமையாக பேசவில்லையே.
எங்க நான் ஞான வேலை விட்டுக்கிறாங்க
உள்ளூர்ல போட்டா நானும் வேலை வச்சுக்கணும்.
போயிட்டானா? ஆகவே
இனி முதல் கொண்டு இந்த நாட்டில் உனக்கு இடமே கிடையாது.
ஐயோ வேண்டாங்க, என்ன விட்டுடுங்க ஐயா, நான் எங்கன்னா போயிடுறேன்.
தவறு செய்தவர்கள் தண்டனை அனுபவித்தியாக வேண்டும்.
சாரலா
இந்நாட்டு அமைச்சர் என்று பாராமல் ஒரு பொட்டு.
அது மட்டும் என்னை பத்தி பேச வேண்டும் என்றால் உன் ஒப்பன் பேசுறா, ஒப்பன் பேசுதான் ஏத்துக்கிறேன்.
உண்மை உண்மை உண்மை.
நான் ஏத்துக்கிறேன்.
உன் தாய் மகாராணி பேசட்டும், நான் ஏத்துக்கிறேன். இந்நாட்டு இளவரசன் ஒன்னும் பேசட்டும்,
நான் ஏத்துக்கிறேன்.
ஒரு சின்ன பொண்ணு நீ பார்ப்பதற்கு ஓலை வாழை கருவாடு மாரி இருக்கிற நீ. ஏய்,
என்னை பத்தி பேசலாமா நீ?
சின்ன பொண்ணு பேசக்கூடாதுன்னு சொன்னேன் பாத்தியா?
பேசக்கூடாதுதான் தவறு ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம பேசிட்டேங்க.
இப்ப கும்பிட்டு என்ன பிரயோஜனம்?
என்ன புரியும்? தவறு தானே?
என்னை
ஆகவே
மாபெரும் சபையில ஒரு ஏழை உடன் பிறந்த தங்கையை பிறந்த நீதி கேட்க வந்திருக்கிறான்.
காப்பாத்துங்க ஐயா.
அவன்
தப்பு தாங்க, என்னை மன்னிச்சிடுங்க.
இப்ப கேட்டு என்ன பிரயோஜனம்?
ஐயோ நான் தெரியாம பேசிட்டேனே.
இல்லையே.
ஆகவே இந்த நாட்டில் உனக்கு இடமே
கிடையாது.
நீ செல்வது அரவக்காடு. அது என்ன துணி? எத்தனை ஏத்து பேச உங்களுக்கு, எத்தனை ஏத்து பேச உங்களுக்கு, அடி முன்ன தெரியுமா மம்மன உனக்கு, முன்ன தெரியுமா மம்மன உனக்கு, மரியாதை தெரியுமா பேசின பேச என்ன
நிறைய வச்சுக்க.
கூட. நான் உன்னையத்தான் சொன்னேன், உன்னையத்தான் சொன்னேன்.
நீயே என் வாழ்வுக்கு நிகரான. ஐயா கூப்பிடுறார். சுட சுட அதிர்ஷ்ட சுட்டு தரான், அப்ப வாங்கிட்டு வா போ.
ஏய்,
அந்த டவல் பாரு, என்ன அது ரத்தமாக்குது?
இங்க வா, இங்க வா.
என்னடா எங்க கட்டிருந்தேன் மாட்டு?
ஏன் மோட்டர் மூடுற? வாடங்க,
ஏய், சொட்டு நீர் பாசனம்.
வா என்றால் வர வேண்டும். அழைப்பது யார்? கமான்.
மோட்டரை ஏன் மூடுற சொல்லு? பனியில் நனைஞ்சிரும், மோட்ரு செல்ஃபு எடுக்காது, அதனால மூடுறன்னு காலம் சொல்ல.
வா வா, வாடா, வாடாங்க, வாங்க. என்ன நான் என்ன ஓமையா? நான் ஓ நீங்கடா
என்னடா அவன் வித்த காட்டிக்கிறான், நீ நான் பாத்துக்கிற குரு
ஏய் நீ போ, நீ போ, நீ போ. ஏய் வாடா.
குரு எங்க குரு அடிச்சா தான்
ஏய் வாங்க.
விநாயகர்.
நானா வந்து காட்டுறேன்.
இல்லைங்க.
நான் வித்த காட்டுறேன். ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
சோத்த துண்ணுமா சூத்த முடிக்கணும் வீட்டுல படுத்துக்கமான்னு இல்லாத பாப்பா உள்ளூர்ல அவருக்கு அடி நெஞ்சுக்கு இருக்குது.
வா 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 சொல்லி வயசாடா வாங்க. அவன் இங்க வா.
இப்போ
ஆமா, எதுக்கு இப்ப கை தட்டுற நீ? இங்க வா, இங்க வா. டேய், எதுக்கு கை தட்டுற?
போ, கல்யாணம் பண்ற போ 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 போ, ரத்த ஓட்டம்பா போப்பா.
இங்க வா, இங்க வா. எதுக்கு கை தட்டுற?
எஜமா வாடா எஜமா
நீ தப்பட்டில நம்பர் யாரும் சொல்லி ஏய் கண்ணா எட்டல அந்த பாட்டுல
இங்க வாங்க. எதுக்கு கை தட்டுற? எதுக்கு கை தட்டுற? வடங்க வடா.
கை தட்டுறா இந்த வயசு
வர இருடா.
ஆ வர இருடா.
நம்மால வளர்த்த கடை முட்டை வந்த
கையில பெரியவர் மரியாதை கொடுப்பா. இனிமேல் பெரியவர் கண்டால் என்ன செய்ய வேண்டும்?
கொட்டா உள்ள சுனாமி வந்து போட்டுங்க. ஒரு ஆளு இல்லைங்க, எல்லாரும் ஆளை எல்லாரையும் ஆளை
கையெடுத்து வணங்க வேண்டும். கையெ கையெடுத்து வணங்க வேண்டும்.
ஏய்,
நான் நினைத்தால்
இந்த மகேந்திரபுரி நாடு
பாத்தியா, நாய் சுட கூட வாய விட்டுச்சு, அதுக்கு சூடு தாங்கல.
தலையை விட்டு சிலிப்பி நடக்குதுன்றான்.
நாட்டு தலை காட்டக்கூடாது.
போ, நான் தடுத்துற போ,
மீ மீறி யாராவது நடந்தால்
உனது உயர். ம், ம், ம்.
முக்காத வண்டி வருது பாரு, மாட்டி தூங்க போ. நம்ம நம்ம வீட்டுல இருக்கு என்ன போட்டு தெரியல. ஆ தாம தாம வந்து காட்டாம பாரு, கோயிலுக்கு வந்து சிமெண்ட் யாருக்கு
ஆமா கிரேடஸ் வச்சுக்கிறாரு. இறங்கு போ.
போறவனை ஏன்டா போட்டேன்னு கேக்குற? அவர் கம்முன்னு தானே போறாரு.
போட்டுன்னு கேட்கறேன்.
அவர் எதுக்கு போட்டேன்னு கேட்போம்.
போட்டியா போட்டியான்னு கேட்டேன். போட்டியா உள்ள வச்சிருந்தியா அதை போட்டியா போட்டியான்னு கேட்டேன்.
டேய்
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அது ஒரு அழகு. சிவா எங்கடாங்கிற
எஜமா அவன் கேட்டான் எஜமா,
என்ன ஓடிடாட்டா
நீ அடிக்காம போக மாட்டேன் அதானே சத்தியமா அவன் தான் கேட்டான்.
பொட்டை நான் வாங்கிட்டானா? இங்கே வா, கிட்ட வர.
நீ அடிப்பியா கிட்ட வரலன்னா எவன் வாங்குறது? கேட்கறவன் அடிக்க மாட்டேன். நான் சொன்னேன் ஒரு கத்த கத்தியா மீச வச்சுக்கிறாரா சரி சுத்த
சீர்காழியா சீர்காழி கோவிந்தராஜா சீர்காழி கோவிந்தராஜன்றான்.
நீ போ, நீ போ, நான் பாத்துக்கிறேன் போ. நீ போவாய், நாங்க பாத்துக்கிறோம்.
ஓ ஹாய்,
அதான் அதான்
ஏன்டா ஏன்டா வரவன் போறவங்கட்டெல்லாம் உத வாங்குற? போயிட்டானா பாடு. அம்மா நான்
டேய், டேய், டேய். எதுக்குடா வாயில கோல விடுவ?
வேற என்ன உள்ளாண்ட?
போறவனா
இல்ல நான் இல்லைங்க, யார் சொல்ற?
வரவன் போறவன் நான் உன்ன மாதிரி மாடு மேய்க்க தானே
இல்லைங்க,
அவன் அதை மட்டுமா சொன்னான்? முன்னாடி சொன்னான், அந்த பொட்டை பையன் சூத்து மேலதான் அடிப்பானா, ஏன் என் காலு மேல அடிக்க மாட்டானான்னு கேட்டாச்சுமா.
என்ன சொன்னா? வர சொன்னவன் அந்த வர சொல்லு சீக்கிரம்.
நான் சொல்லியிருப்பேன் ஐயா.
நீ சொல்ல மாட்டே, எனக்கு தெரியுமே. இப்ப சொல்ல மாட்டே நீ. நாங்களாம் எங்க போனதான் சொல்லுவேன்.
கண்ணனோ நிஜமா எனது பிள்ளை. ஐயோ எப்பத்தான் பொழுது வெடியுமோ?
நீ நல்ல கதிக்கு போய்விடப்பா பாவி.
பாவம், பாலிலே விஷம் கலந்து நான் தெரியல இது லைன் லைனா. அம்மா, வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைக்கிறேன். உன் நல்ல மனதுக்காமா இப்பேற்பட்ட நிலைமை நடக்க வேண்டும். அயல் நாட்டிலே படித்து பட்டங்களை பெற்று தாயகம் ஓடி வந்தார். மாபெரும் சபையிலே இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒரு இளவரசி கரத்திலே திரு ஓட்டை கொடுக்கும் நிலைமை வந்துவிட்டது. பாலிலே விஷம் கலந்து இந்நாட்டு மன்னர் உன் தந்தையை கொன்றுவிட்டு பழி உன் மீது போட்டு விட்டானம்மா. இப்ப ஏற்பட்ட செயலை செய்தானே அந்த கருணாகம், அவன் போற பஸ்ஸு கவுருமோ, அவன் பாடிய பத்து இடத்துல இறக்கி இறக்கி தூக்குவாங்களோ, அவன் வாயில என் புழு நின்றுமோ, அந்த பாவி.